أما بعد من بعد وصية يوصي بها قولين وقال من بعد وصية توصون بها قولين صدق الله العظيم له الوهاب إن إذا بهم سورة النساء ولفت النساء பெண்கள் என்கிற பெயரில் உள்ள அத்தியாயம் முழுக்க முழுக்க இன்றைக்கு ஓதப்பட்டு நாளைய நான்கிற காலத்துல அது நிறைவடையும் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல பாகப்பிரங்கணையினுடைய சட்டங்கள் எல்லாம் ஓதப்பட்டது இதுக்கு முன்னாடி பாகப்பிரிகளையை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம் இன்றைக்கு ஒரு மூன்று நான்கு ஆயத்துகளில் வசியத்து சம்பந்தமாக வந்தது வசியத் மரண சாசனம் அல்லது மரண வாக்கு மூலம் அல்லது கடைசி நேர விருப்பங்கள் என்றெல்லாம் வசியத்துக்கு பொருள் கொள்ளலாம் மின்பகதி வசியத்தின் யூசி இன்றைக்கு வசியத்து என்பது இரண்டு வகை பொருள் மௌத்தா போறப்போ தன்னுடைய மக்களை வாரிசுகளை மனைவிய இவங்களை எல்லாம் கூப்பிட்டு ரெண்டு வகையா பேசலாம் ஒண்ணு என்னன்னா நீங்க எப்படி இனிமேல் நடந்துக்கணும் இந்த மாதிரி பேசுற டைப்பு காசு சேர்த்து வச்சிட்டு யாரு எப்படி பிரிச்சுக்கிறது நீ இதை எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோ வீட்டு அவளுக்கு கொடுத்துரு தோட்டத்துக்கு இங்க கொடுத்துரு கடையை இவங்களுக்கு கொடுத்துருன்னு எல்லாம் பேசிட்டு போவாங்க இதுக்கும் வசியத்துன்னு சொல்லலாம் அது எனக்கு பின்னாடியும் இந்த வீட்டுல நீங்க நல்லா இருக்கணும் ஈமானோட இருக்கணும் தொழிலாளியா இருக்கணும் ஓதணும் தொழுகணும் எல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு போறது ஆன்மீக வசியல் காசை இப்படி இப்படி எல்லாம் பிரிச்சுக்க பேசிட்டு போறது பொருளாதார ரீதியான வசியல் இந்த ரெண்டு வசியத்துமே மார்க்கத்துல இருக்கிறது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதுல வலியுறுத்தப்படுக வசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒருத்தர் மௌத்தா போயிட்டா நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் மௌத்தா போன உடனே ஒரு மையத்துக்கு சம்பந்தமானது நாலு கடமைகள் இருக்கு நாலு விஷயம் ஒரு மையத்து விஷயத்துல செய்யணும் போயிருச்சு நம்பர் ஒன் அவருடைய கபன் தபன் இந்த செலவு அடக்க செலவு எல்லாம் அவரு காசு விட்டுட்டு போயிருந்தா அதுல இருந்து பண்ணணும் மக்களே பண்றாங்க உறவுகளே பண்றாங்க அது வேற முதல்ல பண்றதா இருந்தா சட்டத்தில் முதல்ல அவர் காசுல இருந்து எடுத்து செலவழிக்கிறதுல என்ன அவர் இருந்து எடுத்து நடுத்தரமான செலவில் கஃன் தஃன் எல்லாம் செய்யப்பட வேண்டும் இது நம்பர் ஒன்று நம்பர் டூ கடன்களை எல்லாம் அடைக்கணும் அவர் வாங்கி இருந்த எல்லா கடன்களும் மனைவிக்கு மகர் கொடுக்காம இருந்தாருன்னா அதுவும் கடன் தான் அதையும் கொடுக்கணும் எல்லா கடனையும் கொடுக்கணும் இதுதான் மூணாவது அவர் வசியத்து ஏதாவது பண்ணிட்டு போயிருந்தா பபாத்தா அவருக்கு முன்னாடி தன்னுடைய சொத்துல இவங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருங்க அங்க இவ்வளவு கொடுத்துருங்க இங்க இவ்வளவு கொடுத்துருங்கன்னு ஏதாவது வசியத்து பண்ணிட்டு போயிருந்தா அதை நிறைவேற்றணும் அது நம்பர் தெரியும் நாலாவதுதான் வாரிசுகளுக்கு இடையில பிரிக்கல் இதெல்லாம் தான் பிரிக்கல் அது போர்த்து தான் வருது வாரிசுகள்ல பிரிக்கல் முதலில் கபன் தபன் செலவுகள் இரண்டாவது கடனை அடைத்தல் மூணாவது என்கிற தென்கிற சாசனம் ஏதாவது இருந்தால் நிறைவேற்றுதல் நாலாவது அந்த மையத்திற்கு பாத்தியப்பட்ட உரிமையான வாரிசுகளுக்கு இடையில் மார்க்கம் சொல்லுகிறபடி சரிய சட்டப்படி பங்கு விழித்து கொடுத்தல் இன்னைக்கு அந்த யாராருக்கு எப்படி எல்லாம் பங்கு விழித்து கொடுக்கணுங்கிற வசனங்கள் பூரா ஓதப்பட்டது இப்ப இந்த நம்ம வசியத்தை மட்டும் எடுத்துக்கலாம் அதை மட்டும் இன்றைக்கு யோசிக்கலாம் வசியத்து மார்க்கத்துல கட்டாயமா எல்லாரும் மௌத்தா போறவங்க போறான் தன்னுடைய காசு பழுத்தை இப்படி பண்டிக்க சொல்லிட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை கட்டாயம் இல்லை ஆனால் அது மார்க்கத்தில் முஸ்து என்கிற விரும்பத்தக்க முறை யார் என்ன பணம் வச்சுட்டு போறதா இருந்தாலும் அந்த பணம் சம்பந்தமாக வசியத்து செய்யலாம் சரி இந்த வசியத்துக்கு மூணு நிபந்தனை இருக்கு மூணு நிபந்தனை இந்த மூணு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் ஒருத்த மௌத்தா போறப்ப வசியத்து செய்யணும் செய்ய முடியும் நம்பர் ஒன்னு வசியத்து தன்னுடைய மொத்த சொத்துல மூணில் ஒரு பங்குக்கு தான் செய்யணும் சில பேர் பையன் மேல புள்ள மேல உள்ள கோபத்துல பூராத்தையும் பல்லாசருக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவார் எவனுக்கும் தரமாட்டேன் யாராவது எத்திமுக எழுதி வச்சிருவார் அல்லது இவருக்கு பிறந்த பையன் புள்ள எல்லாம் இருக்கும் அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ தூரத்து சொந்த ஒருத்தருக்கு பூராத்தையும் எழுதி வச்சுட்டு போயிடுவார் மார்க்கம் அப்படி அனுமதிக்கல மார்க்கம் வந்து பையனுக்கு எவ்வளோ புள்ளுக்கு எவ்வளோ மனைவிக்கு எவ்வளோ தாய்க்கு எவ்வளோ தந்தைக்கு எவ்வளோன்னுலாம் சொல்லியிருக்கு எனவே இவர் தன்னோட இஷ்டத்துக்கு இவர் சொல்றதுக்கு இவருக்கு ஒரு லெவல் வரையும் அனுமதிக்குது மொத்த சொத்துல ஒன் தேர்டு இந்த ஒன் தேர்டை இவர் எங்க வேணாலும் கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் எங்கேயாவது அவருடைய சொந்த ஊர்ல கிராமத்துல ஏதாவது ஒரு கல்வி கூடம் ஒரு பள்ளிவாசல் ஒரு பொது நிதி ஒரு மால் ஒரு மதரசா ஒரு எத்தியம்கானா எதுக்கு வேணாலும் மொத்த சொத்துல மூணுல ஒரு பங்கு தான் இருக்கணும் அதுக்கு கீழே தான் இருக்கணும் பிரபலமான சஹாபி அபிவக்காஸ் ரதிவான் ரொம்ப ஆரம்பத்திலேயே இஸ்லாத்துல சேர்ந்த சஹாபி நம்ம அடிக்கடி சொல்ற அஷரத்துல் முகஷ்வரா சொல்லக்கூடிய சோனத்தை கொண்டு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட வாழ்த்து சொல்லப்பட்ட பத்து சாபிகளில் அவங்க ஒருத்தர் ஆறாவது ஏழாவது இஸ்லாத்துல சேர்ந்தவர் மொத்தமாக உலகத்தில் அந்த சாபி சாதிபரா அப்படி உட்கார்சதி எல்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு உடம்பு சரியில்லாமனது கொஞ்சம் சீரிஸ் மாதிரி ஆயிடுச்சு நெஞ்சுட வலி அவர் படுத்துவிட்டார் நபிசல்லா அலி செல்லம் பார்க்கறதுக்கு போறாங்க சாதிபின் அபி வக்கா சதி எல்லாம் அவரு நம்ம மௌத்தா போறோம்னே கிட்டத்தட்ட முடிவும் பண்ணிட்டார் நபிசல்லா அலி செல்லம் போயிட்டு அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்லிட்டு அவங்க சிபாவுக்கு துவாவெல்லாம் செஞ்சப்போ அவர் சொன்னாரு அல்லாவின் தூதரே என்கிட்ட நிறைய காசு இருக்கு ஆனா எனக்கு ஒரே ஒரு மகள் மட்டும்தான் பெண் மகள் ஒரே ஒரு பெண்ணு தான் இவ்வளவு காசு நான் என்ன செய்யட்டும் நான் இந்த காசு பூராத்தையுமே அண்ணா கூட பாதையில நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க சரிமனியும் காசு இருந்தான் அதெல்லாம் வேண்டாம் இது ரொம்ப அதிகம் அந்த காசு எல்லாம் அவ்வளவு வேணான்னாங்க சரி என்னோட சொத்துல பாதிய எடுத்துக்கங்க நான் பாதிய என் மகளுக்கு கொடுத்துறேன் அப்படின்னாங்க இல்ல பாதியும் வேண்டாம் வாங்க மாட்டேன்ட்டாங்க கடைசியா அவரு மூணுல ஒரு பங்காவது எடுத்துக்கங்க சுலுஸ் மூனில் ஒரு பங்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க ரிசுல்லா சொன்னாங்க அசுலுஸ் வசுலுஸும் கருதுகிறோம் மூனில் ஒரு பங்கு அதிகம் சரி ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க அதில் சாதுகன் அபிவோ காஸ்ரதி எல்லாரும் ரிசூல்ல துவா செஞ்சான் அப்புறம் நல்லாயிட்டார் அதுக்கப்புறம் பல வருஷம் இருந்தார் பல போரில் கிடந்துக்கிட்டார் எம்செல்லாவின் செல்லம் அவர்களுடைய கைகளால் ஏற்பட்ட மொழி அற்புதங்கள் எழுதப்படுது சாதிமன் அபிவகாசி எல்லாம் நெஞ்சில ரசம்ல கை வச்சாங்க கை வச்சு சொன்னாங்க அல்லாஹு மஸ்வி சாதன் அல்லாஹூ மஸ்பி சாதன் அல்லஹு மஸ்வி சாதன் சாது ஷிபாக கூடும் சாதி மூணு தடவை சொன்னாங்க அப்புறம் கையை எடுத்துட்டு அங்க போயிட்டாங்க சாதிமன் அபிவகாசி எல்லா அதுக்கு பிறகு முப்பது வருஷம் ஹயத்தோட இருந்தாங்க முப்பது வருஷம் வரையும் சாதிமன் அபிவகாசர் இல்லான்னு உடம்புல எங்க தொட்டாலும் சூடா இருக்கும் ஆனா அந்த இடம் மட்டும் குளிர்ச்சியா இருக்கும் ரசூல்ல கை வச்ச இடம் வச்சு இருக்கும் ஏதோ ஐஸ்ல வச்ச மாதிரி இருக்கும் தொட்டாலோ கழுத்துல தொட்டாலோ எங்க தொட்டாலோ எல்லா பக்கம் நார்மல் சூடா இருக்கும் ரசூசல்ல கை வச்சு அல்லாஹம் வச்சு எந்த இடத்துல சொன்னாங்களோ அந்த இடம் மட்டும் குரூதத்தா குளிர்ச்சியா ஐஸ்ல வச்ச மாதிரி இருக்கும் சதுமன் அபிசிரதி கூட இந்த ஹதீஸ் தான் மரண மரணசாசனத்தினுடைய பாடத்தினுடைய மூல ஆதாரம் மூன்றில் ஒரு பங்கோ அதற்கு தான் ஒருத்தர் வசியத்தை செய்யலாம் நீதி எல்லாம் வந்து உங்களுடைய பெற்ற பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு மனைவிக்கு தாய் தகப்பனுக்கு உறவுகளுக்கு போகும் அல்ல ஒரு கலர் கணக்கு போட்டிருக்கான் ஒரு லிஸ்ட் அவ மூன்றில் ஒரு பங்கு மாத்திரம்தான் அல்லது அதற்கு கீழே இந்த அதற்கு கீழே உள்ள இடத்துல சில மார்க்கறிஞர்கள் எழுதுறாங்க அஞ்சுல ஒரு பங்கே போதுமானது மொத்த சொத்துல ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபா விட்டுட்டு போறாருன்னா எண்பதாயிரம் ரூபாய் வாரிசுகளுக்கு தான் இருபதாயிரம் மட்டும் வேணா இவர் விரும்பற வாரிசுகள் எல்லாமே யாருக்காவது கொடுக்கலாம் அது நிபந்தனை ஒண்ணு மூன்றில் ஒரு பங்கோ அதற்கு கீழேயோ இருக்கிறோம் வசியத்தினுடைய இரண்டாவது நிபந்தனை வாரிசுகளுக்கு வசியத்து பண்ணக்கூடாது வசியத்து மரண நேரத்துல நீ சொல்றதே வாரிசு அல்லாத தான் வாரிசுக்கு உள்ள கணக்கு தான் அண்ணா சொல்லிட்டானே மகனுக்கு எவ்வளவு மகனுக்கு எவ்வளவு சொல்லிட்டானே அண்ணா குழந்தை இருந்தா மனைவிக்கு வந்து நானில் ஒன்னு குழந்தை இருந்தா எட்டில் ஒன்னு குழந்தை இல்லைன்னா நாலில் ஒண்ணு தாய் தகப்பனுக்கு ஆறில் ஒண்ணு இதெல்லாம் அண்ணன் கணக்கு சொல்லிட்டான் எனவே இவர் வசியத்து செய்யறவர் திரும்ப வாரிசுக்கே வசியம் செய்யக்கூடாது அஜத்துல் விதான வச்சு அந்த விசல்லம் தான் உதய வசல்லம் தங்களுடைய பசுவா என்கிற வாகனத்திலே அமர்ந்து கொண்டு உலக மக்களுக்கு ஆற்றிய உரையில் இந்த வாசகம் வருகிறது இன்னல்லாக அழகா கொண்டதி ஹக்கின் ஹக்ககும் பல வசியத்தனி வாரிசை அல்லாஹு தாலா யாதியாருக்கு என்ன உரிமையோ அதை கொடுத்துட்டான் எனவே வாரிசுக்கு இனிமேல் வசியத்து இல்லை அதாவது இவருக்கு மூணு பையன் வச்சுங்களேன் நீ உன்னுடைய வசியத்து ஒன் தேர்டு பொருள்ல இருந்து நீ ஏதாவது செய்ப்பான அந்த மூணு பேரத்துல ஒருத்தருக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனா மற்ற ரெண்டு வாரிசுகள் அதனால பாதிக்கப்படுறாங்க அப்படி அனுமதியே இல்லை எனவே யாருக்கு அல்லாங்க கணக்கிட்டு வாரிசுகள்னு சொல்லிட்டாலும் அவங்களுக்கு வசியம் செய்யக்கூடாது இது வசியத்துல நிபந்தனை நம்பர் யாரு மூத்தா போறப்போ வசியம் செஞ்சாலும் பாவகாரியத்திற்கோ அராமுக்கோ சரீத்தில அனுமதிக்கப்படாத விஷயத்துக்கோ வசியத்து செய்யக்கூடாது செஞ்சா செல்ல யாராவது ஒருத்தர் என்னுடைய காசுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அராமக்கு செலவழிக்கிறதுக்கு அவர் சொல்லிட்டு போறாருன்னு வச்சுக்குவோம் ஏதாவது ஒரு வட்டி சம்பந்தப்பட்டது சூதாட்டம் சம்பந்தப்பட்டது ஏதாவது திருட்டு கொலை கொள்ளை இந்த மாதிரி உள்ளது மார்க்கம் தடுத்திருக்கிற ஏதேனும் ஒரு செலவு அந்த செலவுக்கு என் காசை பயன்படுத்துன்னு சொல்லிட்டு போனா சொல்லக்கூடாது சொன்னாலும் செல்லாது பொதுவா மார்க்கத்துல இந்த உள்ள யாராவது பண்ணிட்டாங்கன்னு எக்ஸ்ட்ரா பண்ணிட்டாங்க மூணுல ஒரு பங்கு அளவுக்கு மட்டும்தான் விட்டது செல்லாது வாரிசுக்கு பண்ணிட்டு போனாரு செல்லாது ஹராமான ஏதாவது ஒரு காரியத்துக்கு செலவடிங்கன்னு சொல்லிட்டு போனாரு செல்லாது அண்ணா முத்தால இது எதுக்கு இந்த வசியத்து கொடுத்துருக்கான்னா சில நேரம் மார்க்க சட்டப்படி பிரிக்கிற போது யாராவது சில பாதி பாதிப்புவாகும் அவங்களுக்கு நம்மளால ஒண்ணு கொடுக்க முடியாது மனசு கஷ்டமா இருக்கும் காசு நம்ம காசு ஆனா வந்து நம்ம விருப்பம் இல்லாம போகுதே ஒண்ணு இல்ல ஒரு உதாரணம் ஒருத்தர் மௌத்தாக்குறார் அவருக்கு பசங்க எல்லாம் இருக்காங்க ரெண்டு பசங்க இருக்காங்க வைப்போம் இவருக்கு முன்னாடியே இவருடைய மகன் ஒருத்தர் மௌத்தா போயிட்டார் தந்தை உயிரோட இருக்கிறப்பவே அந்த மௌத்தா போனவருக்கு ரெண்டு பெண் பிள்ளை இருக்குது ஒரு ரெண்டு ஆண் பிள்ளை இருக்குன்னு வச்சிருக்கேன் இப்போ இவர் மௌத்தான பிறகு முன்னாடி மௌத்தானவங்களுக்கு கிடையாது அந்த பையனுக்கும் அந்த பையனோட குடும்பமும் இப்போ வந்து ஒண்ணும் இல்லாம நிக்குது ரெண்டு பெண் பிள்ளை ரெண்டு ஆண் பிள்ளை தந்தை மௌத்தானதுனால அவனுக்கு ஒண்ணும் கிடைக்காது இப்போ யாரு உயிரோடு இருக்காங்களோ அந்த பசங்களுக்கு மட்டும்தான் இந்த இருந்து போகும் இப்போ அந்த குடும்பம் நடுத்தர நிக்குதே பாவம் மார்க்கம் அதற்குத்தான் தான் வசியத்தை கொடுத்திருக்கிறது நீ அப்படியே மொத்த சொத்துல அப்படியே அந்த எந்த மகன் மௌத்தா போயிட்டாலும் பையன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போயிருக்கானோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாம் இன்னொன்னு மார்க்கம் வசியத்தை அனுமதித்திருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா முக்கியமாக சில சதக்கத்து ஜாரியாக்களை ஒவ்வொரு மனுஷனும் விரும்புவாங்க சதக்கத்து ஜாரியாவை ஒவ்வொரு மனிதனும் விரும்புவார்கள் அவருக்கு போனதுக்கு பிறகு நமக்கு நன்மை வரணும் ஏதாவது மார்க்க காரியங்களுக்கு ஆன்மீக பணிகளில் கல்வி பணிகள்ல பணிவாசல் நிறைய எதிரியாவது செலவழிச்சா அதுல ஒரு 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 ஷேரை போட்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து மன்னரையில வறுமையில அது பலன் தரும் விரும்புவாங்க வெறும் வாரிசுக்கு கையில கொடுத்தோம்னா ஒரு பைசா எங்கேயும் போய் சேராது அதனால் வயதானவர்கிட்டய மௌட்டா போறவர்கிட்டய மார்க்கம் மூணு ஒரு பங்கு கொடுக்குது நீ விருப்பப்பட்ட சதப்பத்து ஜாலியாக்களில் இதை செலவழித்துக் கொள்ளலாம் அப்படின்னு கொடுக்குது ஆக மார்க்கம் அனுமதித்திருக்கிற வசியத் என்பது சட்ட ரீதியாக பல்வேறு பாய்தாக்களை உள்ளடக்கியது இதெல்லாம் பொருளாதாரம் சார்ந்த வசிய இன்னொன்னு மௌத்தா போற யாராக இருந்தாலும் மௌத்தா போற கண்டிஷன்ல இருந்து அவர் பேசுற அளவுக்கு இருந்து அநேகமா போயிருவோன்ற மாதிரி தெரிஞ்சு மக்களை கூப்பிட்டு உரையாடுகிற அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி உடல் நலமெல்லாம் சொன்னா அவங்க என்ன செய்யணும்னா நிறைய நபிமார்கள் நல்லவர்கள்லாம் செய்யறது என்னன்னா காலம் முழுக்க தீன்ல இருக்கணும் ஈமான விடாம இருக்கணும் எந்த காலத்திலயும் இந்த வீட்டுல குஃபருடைய வாடை அடித்து விட கூடாது அபிமார்கள் செஞ்சது அதுதான் மூத்தா ஹஸ்தீனிக்கும் குடும்பத்தை கூப்பிட்டு சொல்லிட்டு போனது உங்களுக்குன்னு ஒரு டீன் இருக்குது அந்த தீம்ல இருங்க எந்த காரணத்தை கொண்டும் முஸ்லீம் ஆகவே தவிர உங்கள் மரணம் வேறு இதுல நிகழக்கூடாது இந்த மாதிரி நற்காரியங்களை குடும்பத்திற்கு சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் இவ வசியத்துகளிலே இது அழகான வசியத்து துவா செய்வோம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வுலகத்தில் வாழ்ந்து முடிக்கிற போது நற்காரியங்களை வசியத்து செய்பவர்களாகவும் நம்முடைய வாழ்விலே இருந்து கனிமாவை முடிந்து மரணிப்பவர்களாகவும் அல்லாஹ் நம் அலைவரையும் மாக்கி அருள்வானாக அல்லாஹ் ஹுமர் ரபனா தக்ப்பல் لنا சலாতনা வசியாமனா வqiyaamana ورکوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمین تقصیر اعمالنا یا رب العالمین وصلی وسلم, وسلم على سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین الحمدللہ رب العالمین مدنی لے عالم غلیم